Siragadikka Aasai serial ல இன்னிய எபிசோடு ஒரு தரமான எபிசோடு அப்படின்னு தாங்க சொல்லணும். இப்ப முத்து ரோகிணியை பத்தின உண்மையை டைரக்டா வந்து சொன்னா ரோகிணி கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு கதையை சொல்லி அப்படியே பிளேட்டையே மாத்திரும் அப்படின்னு நம்ம முத்து முன்னாடியே பார்ல உட்காந்து கணிச்சிட்டாரு இல்லையா? அதனால நேரா வீட்டுக்கு வந்து எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்லலை. அதுக்குள்ள இந்த மனோஜி கிறிஸை வந்து ஃபாரினுக்கு தத்து கொடுத்துடலாம், 25 லட்ச ரூபா நமக்கு அதுக்காக தருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது எல்லாருக்குமே அதிர்ச்சி கொடுக்குற விதமா முத்து இருந்துக்கிட்டு, சரி கிறிஸை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளிநாட்டுக்கு தத்து கொடுத்துருவோம், தத்து கொடுத்துட்டு அந்த காசை நீங்கள் வாங்கி உங்கள் கடனை அடைச்சிடுங்க அப்படின்னு முத்து சொன்ன உடனே எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா இதை கேட்ட உடனே முத்து தான் கோவப்படுவாப்புல அப்படின்னு எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. முத்து இப்படி சொல்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. மனோஜ் வந்து நானும் ரோகிணியும் இதை தத்து கொடுக்கலாம்னு இருக்கோம் அப்படின்னு சொன்னாப்புல. ஸோ பார்லர் அம்மாவே தத்து கொடுக்கலாம்னு சொல்லிடுச்சா அப்படின்னு முத்து சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் தான் நம்ம முத்துவே பேச ஆரம்பிக்கிறாப்புல. ஆனால் கிறிஸை தத்து கொடுக்கணும்னா அதுக்கு வேற ஒருத்தவங்களோட பர்மிஷன் வேணுமே அப்படின்னு முத்து ஆரம்பிக்கிறாப்புல. அவங்க அம்மாவோட பர்மிஷன் வேணும் அப்படின்னு சொல்கிறாப்புல. அதுதான் அவங்க அம்மா செத்து போச்சே அப்படின்னு சொல்ல, இல்லை கிறிஸோட அம்மா சாகல, உயிரோட தான் இருக்கு அப்படின்னு நம்ம முத்து சொல்கிறாப்புல. அப்பவே ரோகிணிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு, என்ன நடக்குதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் முத்து வந்து கிறிஸோட அம்மா ஒரு கேவலமானவ, அவ கேரக்டரே சரியில்லை அப்படின்னு, அதாவது ரோகிணி வாயாலேயே உண்மையை சொல்ல வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிறிஸோட அம்மாவை நம்ம முத்து எந்த அளவுக்கு கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமாக பேசுகிறாங்க. ஏன் முத்து இப்படி பேசுகிறான் அப்படின்னு எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருக்குது. அண்ணாமலை கூட முத்து நீ இப்படி பேசுகிறவனா இல்லையே அப்படின்னா அந்த பொண்ணு அப்படிதானா அப்படின்னு கேட்குறாப்புல. முத்துவும் ஆமாம் நான் என் கண்ணாலேயே பார்த்தேன் அப்படின்னு சொல்ல இந்த ரோகிணியால் பொறுத்துக்கவே முடியல. ஓடி போய் முத்து கிட்ட சண்டை போட ஆரம்பிக்குது. நீ எதுக்காக சண்டை போடுற அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. என்னடா அது, எந்த பொண்ணுக்கும் இந்த ரோகிணி போய் சண்டை போடுது அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது, எப்படி உனக்கு தெரியும் அந்த பொண்ணு நல்ல பொண்ணு இல்லைன்னு நான் சொல்கிறேன், உனக்கு எப்படி அந்த பொண்ணு நல்ல பொண்ணுன்னு தெரியும் அப்படின்னு முத்து கேட்க, கிறிஸோட அம்மாவே நான் தான் அப்படின்னு ஒத்துக்கிச்சு எல்லாருக்கும் மத்தியிலையும். விஜயாவுக்கு அப்படியே தூக்கி போட்டுருச்சு. அப்படியே எல்லாருமே ஒரு 2 நிமிஷம் பேச்சு மூச்சு இல்லாமல் நின்று போய் கிடக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம முத்து போய் எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறாப்புல, இந்த ரோகிணி வாயாலேயே உண்மையை வெளியே வர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இது வரைக்கும் பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எல்லா கதையுமே சொல்கிறாப்புல நம்ம முத்து. ரோகிணிக்கு இது 2வது கல்யாணம், ரோகிணியோட மொத புருஷன் கார் ஆக்சிடென்ட்ல 7 மாதத்துலேயே இறந்துட்டான் கல்யாணம் ஆகி. ஸோ அவங்களுக்கு பிறந்தவன் தான் இந்த கிறிஸு. இங்கே கிறிஸோட பாட்டின்னு ஒன்று வரும் இல்லையா, அது வேற யாரும் இல்லை, இந்த ரோகிணியோட அம்மா. இந்த பேரே ரோகிணிங்கிறதே ஒரு தப்பான பேர் தான், உண்மையான பேரே கல்யாணி அப்படின்னு எல்லா உண்மையுமே நம்ம முத்து புட்டு புட்டு வைக்கிறாப்புல.
எல்லாருமே அதிர்ச்சியா பார்க்குறாங்க. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. நாளைக்கு இன்னும் பட்டைய கிளப்பும். வெயிட் பண்ணி பாருங்க.